அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது 1 ஏக்கர் 82 சென்ட்டுங்க, தோட்ட நிலங்க. பார்த்தீங்கன்னா தார் ரோடு மெயின் ரோட்டிலேருந்து, பஸ் போகிற ரோட்டிலேருந்து ஒரு 300 அடி தூரத்துக்கு காங்கிரீட் வீதி, ஒரு 300 அடி தூரத்துக்கு வந்தாவே காடுங்க. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பி வேலி போட்டுருக்குல்ல, இந்த காலி நிலமாக இருக்கிறதாங்க நீங்கள் பார்க்குற காடு. 1 ஏக்கரை 82 சென்ட்டு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலு, ஊரடி தோட்டங்க, ஊரடி காடு. இது பார்த்திங்கன்னா தண்ணி சோர்ஸுக்கு ஒரு போரு ஜலமூலையில், அதுபோக 10 HP service இந்த வசதியோடு இருக்குதுங்க. காடு நல்லா சச்சதரமாக வந்துடுது, எந்த மூலையும் கட்டாகாது. இந்த காங்கிரீட் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 200 அடி வருங்க இந்த பூமிக்கு. விலை பார்த்தீங்கன்னா 1.25 கோடிக்கு சொல்கிறாரு. அதாவது 1 ஏக்கரா 82 சென்ட்டும் சேர்ந்து 1.25 கோடி சொல்கிறாரு. நிலம் பிடிச்சிருந்தா நேரில் வாங்க, ரேட்டை பேசி குறைச்சிக்கலாம். இந்த நிலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிலம் சம்மந்தமாக ஏதாவதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் வெள்ளித்திருப்பூரில் அமைஞ்சிருக்குதுங்க. வேறு ஏதாவதுன்னா நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.